Hello friends, welcome to Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்பைசி கிச்சனில் ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் Beetroot poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நான் இதில் கடைசியில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருப்பேன். அதை சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்பைசி கிச்சன் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். Beetroot poriyal பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இங்கே ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிரவுண்ட்நட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் கிரவுண்ட்நட் ஆயில் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ரீஃபைண்ட் ஆயில் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா புரிஞ்சிட்ருக்கும் போதே அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தும் நல்லா செவந்து வரட்டும். கொஞ்சம் அப்படியே வதக்கி விடுங்க. நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் நான் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெ வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினா போதும். இப்போது இதில் நாங்கள் ரெண்டு பீட்ரூட் எடுத்து நான் பொடியாக நறுக்கி நல்லா ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வெங்காயம் பீட்ரூட் எல்லாமே வந்து ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். ஏற்கனவே பீட்ரூட் வந்து வெந்து தான் இருக்குது. ஸோ நான் நம்ம ரொம்ப போட்டு வதக்க தேவையில்ல. இப்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ண என்ன பண்ண போகிறோம்னா மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். அதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நான் இதில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மசாலா எல்லா இடத்துலையும் பீட்ரூட்டில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், போதும். ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஏன்னா பீட்ரூட் ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் லைட்டாக சும்மா அப்படியே மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே வந்து நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இதுதாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். தான் இதை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா இடத்துலையும் அந்த வேர்க்கடலை பவுட்ரு வந்து படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதில் க கடைசியாக கார்னிஷிங்காக ஒரு ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதே போல் நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குல்ல. அதுவும் அந்த கிரவுண்ட்நட் பொடி நம்ம சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட beetroot poriyal, hotel style beetroot poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.